அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் திமுக தலைவர் அதிரடி கைது, கட்டுக்கட்டாக சிக்கிய பணம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இப்போ அதிரடியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ அனைவருக்குமே தெரியும், இன்னும் ஆறு மாத காலங்கள் வந்து இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸோ நிலையில் திமுகவுடைய அரசு ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்றத ஏற்கனவே வரலாற்றிலேயே முதல் முறையாக டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடந்த ஊழலின் அடிப்படையில் ஸோ அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வழக்கு பதிவுகள் வந்து செஞ்சது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுடைய ஸோ தலைமையத்துக்குமே இதில் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்றத ஸோ ஏற்கனவே திமுக சேர்ந்த அமைச்சர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்குடைய நிறுவனத்தில் வேலை செஞ்சு கொடுத்திருந்த மேலாளராக இருந்த ஸோ விசாகனுடைய வீட்டிலும் தொடர்ந்து மூன்று நாட்களாகவே ரைடுகள் நடந்தது. ஸோ இதை தொடர்ந்து இந்த பணங்கள் அனைத்துமே எங்கேயுமே கிடைக்காது இருக்கக்கூடிய ஸோ நிலையில் தான் இப்போ அதிரடியாக திமுகவுடைய தலைமையகத்திலே பார்த்தீங்கன்னா ஸோ அதிரடியாக வந்து ஸோ அமலாக்கத்துறை வந்து ரெய்டுகள் நடத்தியிருக்காங்க. ஸோ இன்று காலையிலேருந்தே தொடர்ந்து ரெய்டுகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினுடைய சம்மந்தப்பட்ட ஸோ இடங்களிலும் அதே மாதிரி அவருடைய வீடுகளிலுமே ரெய்டுகள் வந்து ஸோ அடுக்கடுக்காக நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நீதிமன்றம் ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த நோட்டீஸின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக ரெய்டுகள் வந்து ஸோ நடந்துட்டு வந்து ஸோ இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே நான்கு நா நாலரை வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ நீதிமன்றம் அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டடியிலேருந்து இப்போ இது வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய அனை திமுகவுடைய அரசு மீது நிறைய ஊழல் வழக்கு வந்து ஸோ இருக்குது. அந்த ஊழல் வழக்கின் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து கணக்கு வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸோ கேட்டு இருக்கக்கூடிய நிலையில் தான் இப்போ அதிரடியாக திமுகவுடைய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சாபத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக ஊழல் செய்தது நிரூபணமாயிருக்கு. ஸோ இந்த நிலையில் தான் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலையிலேருந்தே பரபரப்பை வந்து ஸோ கிளப்பியிருக்கு. சில திமுக ஒரு பக்கம் இருந்தாலுமே திமுக சேர்ந்த அமைச்சர்கள் அதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்கில் இது இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அமைச்சர்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருக்காங்க. சில வருகின்ற சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலுக்காக தான் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அரசு கண்டெய்னர் கண்டெய்னராக பார்த்தீங்கன்னா பணங்களை வந்து குமித்திருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலூரில் ஒரு சில இடத்துல வந்து இரண்டு கண்டெய்னர் வந்து சிக்கிய சம்பவம் பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருந்தது. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை.